This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவலின்படி புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது நாடு முழுவதும் ஆயிரத்திற்கும் அதிகமான வாகனங்கள் தீக்கிரை. ஸ்ட்ராஸ்பேர்க் நகரில் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது பட்டாசுகள் மற்றும் மோட்டார் குண்டுகளால் ஏற்பட்ட விபத்துகளினால் இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை பலர் மருத்துவமனையில் அனுமதி. பிரான்சின் வடக்கு பகுதியில் உள்ள பண்ணையொன்றில் பறவை காய்ச்சல் பரவியுள்ளதை தொடர்ந்து அங்குள்ள சுமார் மூன்று லட்சம் கோழிகளை அழிப்பதற்கு அதிகாரிகள் உத்தரவு. மான் பிராந்தியத்தில் உள்ள போல் கோசெட் என்பவருக்கு சொந்தமான பண்ணையில் விற்பனைக்கு தயாராக இருந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஷாம்பெயின் போத்தல்கள் திருட்டு. சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொண்டானா சொகுசு விடுதியில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட தீ விபத்து குறித்து வெளியிடப்பட்ட மேலதிக தகவல். பிரான்சின் பவு நகரில் புத்தாண்டு தினத்தன்று வாகன சோதனையின் போது போலீசாரின் உத்தரவை மீறிச் சென்ற கார் மோதியதில் அதிகாரி ஒருவர் படுகாயம். சமூக வலைதளங்களில் இந்த ஆண்டு முதல் நடைமுறைக்கு வருவதாக கூறப்படும் புதிய வரி விதிப்புகள் மற்றும் சலுகைகள் குறித்த சில தகவல்கள் முற்றிலும் பொய்யானவை என எச்சரிக்கை. பிரான்சில் குடியுரிமை மற்றும் நீண்டகால வதிவிட அனுமதியை பெறுவதற்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய குடிமை தேர்வு விண்ணப்பதாரர்களுக்கு கடும் மன உளைச்சலை ஏற்படுத்துவதாக சிவில் உரிமை குழுக்கள் எச்சரிக்கை. பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வருமான வரி கணக்குகளை தாக்கல் செய்வதற்கான வரி நாட்காட்டி வெளியீடு. தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்ஸ் உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவலின்படி புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது நாடு முழுவதும் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளன. இது கடந்த ஆண்டின் எண்ணிக்கையான தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குடன் ஒப்பிடுகையில் அதிகமாகும். இச்சம்பவங்கள் தொடர்பாக ஐநூற்றி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களில் நானூற்றி மூன்று பேர் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த போதிலும் இந்த அசம்பாவிதங்கள் நிகழ்ந்துள்ளன. இருப்பினும் கடந்த ஆண்டை விட நகர்ப்புறங்களில் வன்முறை சம்பவங்கள் குறைவாகவே பதிவாகியுள்ளதாகவும் பாதுகாப்பு படையினர் மீதான தாக்குதல்கள் குறைந்துள்ளதாகவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக ஸ்ட்ராஸ்பேக் மற்றும் மல்ஹவுஸ் ஆகிய நகரங்களின் சில குடியிருப்பு பகுதிகளில் மட்டும் சற்று பதற்றமான சூழல் நிலவியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரான்சின் ஸ்ட்ராஸ்பர்க் நகரில் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது பட்டாசுகள் மற்றும் மோட்டார் குண்டுகளால் ஏற்பட்ட விபத்துகளினால் அவசர சிகிச்சை பிரிவு ஒரு போர்க்களம் போல காட்சியளித்தது. இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை பலர் கைகளில் பலத்த தீக்காயங்கள், எலும்பு முறிவுகள் மற்றும் விரல்கள் சிதைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அல்சாஸ் பிராந்தியத்தில் பட்டாசு வெடிக்கும் பாரம்பரியம் இம்முறை பெரும் சோகத்தில் முடிந்துள்ளது. கட்டுப்பாடுகளை மீறி சக்தி வாய்ந்த வெடிபொருட்களை பயன்படுத்தியதால் விடிய விடிய அறுவை சிகிச்சைகளை மேற்கொண்ட மருத்துவர்கள் நோயாளிகளின் கைகளை காப்பாற்ற பெரும் போராட்டம் நடத்தினர்.
குறிப்பாக பதினேழு வயது சிறுவன் ஒருவன் மற்றும் இருபது வயது இளைஞர் ஒருவர் உட்பட பலர் தங்கள் விரல்களை இழந்துள்ளனர். இது எனக்கு ஒரு பாடம், இனி பட்டாசு வெடிக்க மாட்டேன் என பாதிக்கப்பட்டவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். ஜனவரி முதலாம் திகதி காலை நிலவரப்படி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பதினைந்து நோயாளிகளில் பதினான்கு பேர் குறைந்தது ஒரு விரலையாவது இழந்துள்ளமை சம்பவத்தின் தீவிரத்தை காட்டுகிறது. பிரான்சின் வடக்கு பகுதியில் உள்ள வார்ஹெம் நகரில் உள்ள பண்ணையொன்றில் பறவை காய்ச்சல் பரவியுள்ளதை தொடர்ந்து அங்குள்ள சுமார் மூன்று இலட்சம் கோழிகளை அழிப்பதற்கு அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். வைரஸ் பரவலை கட்டுப்படுத்தும் நோக்கில் பண்ணையைச் சுற்றி பத்து கிலோமீட்டர் சுற்றளவுக்கு சுகாதார பாதுகாப்பு வலயம் அமைக்கப்பட்டுள்ளது. காற்று மற்றும் காட்டுப்பறவைகள் மூலம் இந்த வைரஸ் பரவி வருவதால் அப்பகுதியில் உள்ள ஏனைய பண்ணையாளர்கள் தங்கள் கோழிகளை பண்ணைகளுக்குள்ளேயே அடைத்து வைக்குமாறும் கிருமி நீக்கம் மற்றும் பாதுகாப்பு உடைகளை பயன்படுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பெல்ஜியம் எல்லையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பண்ணை ஒன்று ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருந்த நிலையிலேயே தற்போது பிரான்சிலும் இந்த தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக இத்தகைய பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். குறுகிய காலத்தில் வளர்க்கப்படும் கோழிகளுக்கு தடுப்பூசி செலுத்துவது பொருளாதார ரீதியாக சாத்தியமற்றது என நிபுணர்கள் தெரிவிக்கும் அதேவேளை இந்த வைரஸ் மனிதர்களுக்கு எவ்வித ஆபத்தையும் ஏற்படுத்தாது எனவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மான் பிராந்தியத்தில் உள்ள போல் கோசெட் என்பவருக்கு சொந்தமான பண்ணையில் விற்பனைக்கு தயாராக இருந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஷாம்பெயின் போத்தல்கள் திருடப்பட்டுள்ளன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு இடம்பெற்ற இச்சம்பவத்தில் ஜனவரி மாதம் சந்தைக்கு வரவிருந்த டேஸ் அண்ட் முயட்ஸ் என்ற பிரத்யேக வகையைச் சேர்ந்த ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு போத்தல்களும் ஒரு லொரியும் களவாடப்பட்டுள்ளன. இவற்றின் மதிப்பு சுமார் முப்பத்தி ஆறாயிரம் யூரோகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இக்குறிப்பிட்ட வகை ஷாம்பெயின் இன்னும் அதிகாரப்பூர்வமாக சந்தைக்கு வராத நிலையில் அடுத்த சில வாரங்களில் இது விற்பனைக்கு வந்தால் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு பண்ணை உரிமையாளர் இன்ஸ்டாகிராம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் மைனஸ் ஏழு பாகை செல்சியஸ் கடும் குளிரில் இத்திருட்டு நடந்துள்ளதால் ஏற்பட்ட திடீர் வெப்பநிலை மாற்றத்தினால் ஷாம்பெயினின் தரம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொண்டானா சொகுசு விடுதியில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பதாக அதிகரித்துள்ளது. சுமார் நூற்றி பதினைந்து பேர் படுகாயமடைந்துள்ள இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களில் ஒன்பது பேர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர்கள் எனவும் மேலும் எட்டு பிரெஞ்சு பிரஜைகள் காணாமல் போயுள்ளதாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதேபோல சுமார் பதினைந்து இத்தாலியர்களும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் பிரான்சின் கோர்சிகாவைச் சேர்ந்த தம்பதியினரால் நிர்வகிக்கப்பட்டு வரும் ல கான்சலேஷன் என்ற மதுபான விடுதியிலேயே நள்ளிரவு ஒன்று முப்பது மணியளவில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த துயர சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் விபத்தை கண்ணீர் மல்க விவரிக்கின்றனர்.
நள்ளிரவு ஒன்று முப்பது மணியளவில் பணியாளர் ஒருவர் மதுபான போத்தல்களில் இணைக்கப்பட்டிருந்த பட்டாசுகளுடன் வலம் வந்ததாகவும் அதிலிருந்து வெளியேறிய தீப்பொறிகள் மரத்தாலான மேற்கூரையில் பட்டு தீப்பற்றியதாகவும் நேரடி சாட்சிகள் தெரிவிக்கின்றனர். சிறிது நேரத்தில் கரும்புகை சூழ்ந்து சுவாசிக்க முடியாத நிலை ஏற்பட்டதுடன் ஒரே ஒரு அவசர வழி மட்டுமே இருந்ததால் வெளியேற முடியாமல் மக்கள் திணறியுள்ளனர். கதவு மிகவும் சிறியதாக இருந்ததால் ஜன்னல்களை உடைத்து வெளியேறினோம் என உயிர் பிழைத்தவர்கள் கூறுகின்றனர். சம்பவம் நடந்த இடத்திற்கு ஒரு நிமிடத்திற்குள் போலீசார் விரைந்த போதிலும் அங்கு நிலவிய சூழல் ஒரு திகில் திரைப்பட காட்சி போன்று இருந்ததாக சாட்சியங்கள் தெரிவிக்கின்றன. பதிமூன்று ஹெலிகாப்டர்கள் மற்றும் நாற்பது ஆம்புலன்ஸ் வண்டிகள் மீட்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. வாலாய்ஸ் பிராந்திய மருத்துவமனைகள் நிரம்பி வழிவதால் கடுமையான தீக்காயங்கள் அடைந்தவர்களை பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகள் ஏற்று சிகிச்சை அளிக்க முன்வந்துள்ளன. இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் அல்ல என்பதை உறுதிப்படுத்தியுள்ள அதிகாரிகள் தீ விபத்து காரணமாகவே வெடிப்புச் சத்தம் மற்றும் பதற்றம் ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளனர். தற்போது விபத்து நடந்த இடத்தில் மீட்கப்பட்ட கைபேசிகளை ஆய்வு செய்து விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்பு படையினர் மற்றும் பொதுமக்கள் மைனஸ் எட்டு பாகை செல்சியஸ் கடும் குளிரிலும் காயமடைந்தவர்களுக்கு திறந்த வெளியிலேயே முதலுதவி அளித்துள்ளனர். இந்த சம்பவம் நாட்டை உலுக்கியுள்ள நிலையில் சுவிஸ் ஜனாதிபதி கை பர்மலின் இதனை தேசிய பேரிடராக அறிவித்து ஐந்து நாட்களுக்கு தேசிய கொடிகளை அரைக்கம்பத்தில் பறக்க விடுமாறு உத்தரவிட்டுள்ளார். பாவ் நகரில் புத்தாண்டு தினத்தன்று வாகன சோதனையின் போது போலீசாரின் உத்தரவை மீறிச் சென்ற கார் மோதியதில் அதிகாரி ஒருவர் காயமடைந்துள்ளார். ஜரகோசா மாவட்டத்தில் ஜனவரி முதலாம் திகதி அதிகாலை மூன்று மணியளவில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வாகனத்தை நிறுத்த மறுத்து தப்பிச் செல்ல முயன்ற இருபது வயது இளைஞர் ஓட்டிச் சென்ற கார் மோதியதில் குறிப்பிட்ட அந்த அதிகாரிக்கு முதுகெலும்பு முறிவு மற்றும் முழங்காலில் காயம் ஏற்பட்டுள்ளது. அவருக்கு இருபத்தி ஒரு நாட்கள் மருத்துவ ஓய்வு பரிந்துரைக்கப்பட்டுள்ள போதிலும் அவரது உயிருக்கு ஆபத்து இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை குற்ற பின்னணி ஏதுமில்லாத அந்த இளைஞர் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இதனிடையே பரினீஸ் அட்லாண்டிக்ஸ் பிராந்தியத்தில் மேற்கொள்ளப்பட்ட தீவிர வாகன சோதனையில் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டிய முப்பத்தி ஆறு பேர் உட்பட மொத்தம் எழுபத்தி இரண்டு குற்றங்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய போலீசார் தெரிவித்துள்ளனர். சமூக வலைதளங்களில் குறிப்பாக டிக்டாக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வருவதாக கூறப்படும் புதிய வரி விதிப்புகள் மற்றும் சலுகைகள் குறித்த தகவல்கள் முற்றிலும் பொய்யானவை என எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி முதலாம் தேதி முதல் பரவி வரும் இக்காணொளிகளில் வங்கி அட்டை பரிவர்த்தனைகளுக்கு பூஜ்ஜியம் தசம் ஐந்து சதவீத வரி, திருமணமாகாத தம்பதிகளுக்கு நூற்று எண்பது யூரோக்கள் வரி மற்றும் குறைந்தபட்ச ஊதியத்தில் இருநூற்று இருபது யூரோக்கள் உயர்வு போன்ற தவறான தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உண்மையான செய்தி வாசிப்பாளர்களின் குரலை போலியாக உருவாக்கி இவை தயாரிக்கப்படுகின்றன. பார்வையாளர்களின் எண்ணிக்கையை அதிகரித்து அதன் மூலம் வருமானம் ஈட்டும் நோக்கிலேயே இத்தகைய வதந்திகள் பரப்பப்படுகின்றன. நம்பகத்தன்மையை ஏற்படுத்துவதற்காக லாபோஸ்ட் கட்டண உயர்வு போன்ற சில உண்மையான செய்திகளுடன் இந்த பொய்களும் கலந்து வெளியிடப்படுவதால் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் அதிகாரப்பூர்வ ஊடகங்களில் செய்திகளை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
பிரான்சில் குடியுரிமை மற்றும் நீண்ட கால வதிவிட அனுமதியை பெறுவதற்கு இந்த ஆண்டு முதல் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய குடிமை தேர்வு, அதாவது சிவிக் எக்ஸாம், விண்ணப்பதாரர்களுக்கு கடும் மன உளைச்சலை ஏற்படுத்துவதாக சிவில் உரிமை குழுக்கள் எச்சரித்துள்ளன. நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் கணினி மூலம் நடைபெறும் இத்தேர்வில் குடியரசு பண்புகள் மற்றும் சட்டங்கள் சார்ந்த நாற்பது கேள்விகள் கேட்கப்படுகின்றன. இதில் எண்பது சதவீத மதிப்பெண்களை பெற்றால் மட்டுமே தேர்ச்சி சாத்தியமாகும். ரூல் ஆஃப் லா போன்ற கடினமான கேள்விகள் கேட்கப்படுவதால் சாதாரண மக்களும் கூட திணறும் நிலை ஏற்பட்டுள்ளதாக லெஃபன்சைஸ் போர் டவுட்ஸ் எட் ஹவுசஸ் என்ற அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. சிறு தவறுகளால் கூட தங்கள் வாய்ப்பு பறிபோய் விடுமோ என்ற அச்சம் விண்ணப்பதாரர்களிடம் நிலவுகிறது. உதாரணமாக, இனிப்பு வகை குறித்த கேள்வியொன்றுக்கு பெயின் ஓ சாக்லேட் என பதிலளித்த பெண் ஒருவர் அது தவறாக இருக்குமோ என பதற்றமடைந்த சம்பவத்தை அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் கணினி பயன்பாடு குறித்த போதிய அனுபவம் இல்லாதவர்களுக்கு இந்த டிஜிட்டல் தேர்வு முறை கூடுதல் சுமையாக இருக்கும் எனவும் கவலை தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் இந்த ஆண்டிற்கான வரி நாட்காட்டி வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி வருமான வரி கணக்குகளை தாக்கல் செய்வதற்கான இணையதளம் ஏப்ரல் ஒன்பதாம் திகதி திறக்கப்பட உள்ளது. பிரான்சில் வசிப்பவர்கள் மற்றும் அங்கு வருமானம் ஈட்டும் வெளிநாட்டினர் அனைவரும் வரி கணக்கை சமர்ப்பிப்பது கட்டாயமாகும். காகித வடிவில் விண்ணப்பிப்பவர்களுக்கு மே பத்தொன்பதாம் திகதியும், இணைய வழியில் விண்ணப்பிப்பவர்களுக்கு அவர்கள் வசிக்கும் பிராந்தியத்தை பொறுத்து மே இருபத்தி ஒன்று, மே இருபத்தி ஏழு மற்றும் ஜூன் நான்கு ஆகிய திகதிகள் இறுதி நாட்களாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. வரிக்கணக்கு தாக்கல் செய்யப்பட்ட பின்னர் ஜூலை மாத இறுதியில் அல்லது ஆகஸ்ட் மாத தொடக்கத்தில் வரி விவரங்கள் அனுப்பப்படும். வரித்தொகையை செலுத்த வேண்டியிருப்பின் அது முன்னூறு யூரோகளுக்கு குறைவாக இருந்தால் செப்டம்பர் மாதத்திலும், அதற்கு அதிகமாக இருந்தால் செப்டம்பர் முதல் நவம்பர் வரை நான்கு தவணைகளாகவும் செலுத்த முடியும். இதேவேளை சொத்து வரி மற்றும் இரண்டாவது வீட்டிற்கான வரி செலுத்துபவர்கள் தங்கள் சொத்து விவரங்களில் மாற்றங்கள் இருப்பின் ஜூன் முப்பதுக்குள் தெரிவிக்க வேண்டும். சொத்து வரிக்கான கட்டணங்களை அக்டோபர் மாத மத்தியிலும் இரண்டாவது வீட்டிற்கான வரியை டிசம்பர் மாதத்திலும் செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.